எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காரசாரமான கறி குழம்பு பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம்.
கறி குழம்பு. கறி குழம்புனா யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கு பொதுவாக இந்த அசைவத்தில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன், சிக்கன், பீஃப், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன், எறா, நண்டு, கருவாடு, இந்த மாதிரி விஷயங்களில் எனக்கு ஃபஸ்ட்டு மட்டனா சிக்கனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சிக்கன் தாங்க ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பீஃப் சாப்பிட்ற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. பீஃப் நீ சாப்பிட்ருக்கியா அப்படின்னு கேட்டிங்கன்னா பீஃப் நான் சாப்பிட்ருக்கேன். அதுவும் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இப்போது ரீசண்டாக இந்த ஒரு ரெண்டு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே தான் பீஃப் நான் வந்து சாப்பிட்ருக்கேன். பீஃப் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் கேட்டால் நான் கேட்டால் எங்கள் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்தால் சம் சமைச்சு தரீங்களான்னு சொன்னால் சமைச்சு தருவாங்க. நல்ல முறையில் மட்டன் எப்படி செய்கிறோமோ அதே மெத்தடில் பீஃபு மட்டன் குழம்பு மாதிரியே செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அதிகமாக எனக்கு வந்து என்ன பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன். மட்டனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக விருப்பமாக நான் சாப்பிட்ற பழக்கம் எனக்கு கிடையாது. சிக்கன் தாங்க ஃபேவரெட்டு. எனக்கு பீஃப் வந்து எப்பயாவது ஒரு வாட்டி சாப்பிடுவேன். மட்டனு பீஃபை விட அதிகமாக வந்து மட்டன் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. பட் மட்டனா சிக்கனா, மட்டன் குழம்பா சிக்கன் குழம்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோடய ஃபேவரெட் வந்து சிக்கன் குழம்பு தாங்க. அது என்னவோ தெரியல, மட்டன் குழம்புல வந்து தேங்காய் அரைச்சி அது ஒரு மாதிரி வைப்பாங்க. அதோடய ஃப்ளேவர் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் மட்டன் குழம்பு அருமையாக இருந்தாலும் அது என்னவோ எனக்கு தெரியல, அந்த சிக்கனோட அந்த காரசாரம், அந்த சிக்கனுக்கே இருக்கிற அந்த சுவை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து பீஃபா மட்டனா சிக்கனான்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சிக்கன், ரெண்டாவது வந்து மட்டன், மூணாவதாக வந்து பீஃப் வச்சுக்கோங்க. பீஃப் எதுக்காகனா ஹெல்த்திக்காக தான். உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், ஹெல்த்திக்காக தான் பீஃப் எப்பயாவது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீன். ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான்வெஜ்ஜில் எதுவாக இருந்தாலும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டு, அருமையாக இருந்துச்சு. ஒரு புடி பிடிச்சிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். பட் நீங்கள் இலையில சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்மையாலுமே இந்த வந்து சாப்பாடு வந்து அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் எனக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் என்னோடய வீடியோவில் வேணாலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சாப்பாடு வந்து கம்மியாக தான் இருக்கும். எதனால் அப்படின்னா, அது வந்து சின்ன வயசுலேருந்து அதே மாதிரி வந்து சாப்பிட்டு பழகிடுச்சு. ஸோ சாப்பாடா பசிக்கும் போதெல்லாம் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. ஆனால் ஒரே அடியாக அதிக சாப்பாடு சாப்பிட்ற பழக்கம் எனக்கு கிடையாதுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த கறி குழம்புல அது நீங்கள் மட்டனாக இருக்கட்டும், நீங்கள் சிக்கனாக இருக்கட்டும், அதில் வந்து முருங்கைக்காய் போட்டு வச்சிங்கன்னா அதோடய ஃப்ளேவரே வந்து தனி தான். நீங்கள் கறி குழம்புல முருங்கைக்காய் போட்டு ஒரு சிக்கன் குழம்பு இல்லை மட்டன் குழம்பு வைங்க, முருங்கைக்காய் போடாமல் ஒரு சிக்கன் குழம்பு ஒரு மட்டன் குழம்பு வைங்க, ரெண்டு குழம்பையுமே நீங்கள் பக்கத்தில் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அந்த முருங்கைக்காய் போட்ட சிக்கன் குழம்பு இல்லை மட்டன் குழம்பு இருக்கு இல்லைங்களா, அதோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். எனக்கு வந்து பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு காய்கறியில் ஒன்று. எனக்கு கறி குழம்புனாலே அது மட்டனாக இருந்தாலும் சிக்கனாக இருந்தாலும் அதில் முருங்கைக்காய் கண்டிப்பாக இருக்கணும். குறிப்பாக முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் இருக்கணும். ஸோ இன்றைக்கி கறி குழம்பு வைக்கும்போது முருங்கைக்காய் கிடைக்கல. அதனால வந்து பார்த்திங்கன்னா வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு சிம்பிளாக இந்த குழம்பு வச்சுருந்தாங்க. ஒரு தண்ணி க எப்படி சொல்லுவாங்க, தண்ணி சாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப கிரேவியாக வைக்காமல் ஒரு தண்ணி ரசம் மாதிரி வச்சுருந்தாங்க கறி குழம்பு. நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே வந்து நல்ல முறையில் சமைக்கிற பழக்கம் உண்டு. அதே மாதிரி இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக சமைச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், உங்களுக்கு சிக்கன் குழம்பு பிடிக்குமா இல்லை மட்டன் குழம்பு பிடிக்குமா, எது பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you for வாட்சிங்.